போன் போட்ட அம்மணி jyothika மொத்தமாக சரணடைந்த karthi, மொத்த பணமும் போச்சா? நடிகர் karthi திருப்பதி லட்டு குறித்து பேசியது பற்றி நடிகரும் ஆந்திர துணை முதலமைச்சருமான pawankalyan பதிலடி கொடுத்ததும் நடிகர் karthi உடனடியாக மன்னிப்பு கோரியது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இந்த நிலையில் pawankalyan சொன்ன அரை மணி நேரத்தில், குறிப்பாக ஒரு நாட்களுக்கு உள்ளேயே karthi மன்னிப்பு கேட்டது பல தரப்பிலும் பெரும் ஆச்சரியமாக பார்க்கப்பட்டது. தமிழகத்தில் பல விஷயத்திற்கு கருத்து தெரிவித்து வந்த நடிகர் karthi குறிப்பாக புதிய கல்விக் கொள்கை குறித்து surya பேசியிருந்தார். அதன் பிறகு விவசாயிகளின் சுற்றுச்சூழல், எட்டு வழிச்சாலைகளுக்கு தைரியமாக karthi எதிர்ப்பு தெரிவித்தார். இப்படி பல போராட்டங்களை தைரியமாக எதிர்த்த karthi ஒரே நாளில் பல்டி அடித்தது பலரால் பேசப்பட்ட நிலையில் என்ன நடந்தது என விசாரித்த போதுதான் surya குடும்பத்திலிருந்து பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. தொடர்ச்சியாக surya குடும்பம் அரசியல் பேசினாலும் அது பேச வேண்டிய நேரங்கள் வந்து சரியான நேரங்களாகவே அமைந்திருக்கிறது. சூர்யாவுடைய படம் தமிழகத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியாகும். ஆந்திராவில் அந்த நிலைப்பாடு கிடையாது. மாநிலத்தில் புதிதாக பதவியேற்றிருக்கும் சந்திரபாபு நாயுடுவும் பவன் கல்யாணும் தீவிரமாக தங்கள் மதப்பற்று, குறிப்பாக வெங்கடாச்சலபதி தீவிர பற்று கொண்டவர்களாக உள்ளனர். அந்த மாநில மக்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள். வெங்கடாச்சலபதிக்கு ஒரு பிரச்சனை என்றாலோ ஒரு மதத்திற்கு பிரச்சனை என்றாலோ தங்களுக்கு சொந்த நெருக்கத்தில் பார்க்கக்கூடிய இடத்தில் அந்த மாநில மக்கள் இருப்பதாலும் மக்களும் திரைப்படத்தை புறக்கணிக்க வாய்ப்பு இருப்பதாலும் karthi படம் ஆந்திரா, தெலுங்கானா என இரண்டு மாநிலங்களில் வெளியாகினாலும் அந்த மக்களிடத்தில் ஆதரவு இல்லாமல் போகும் என காரணம் கூறப்பட்டதால் தான் உடனடியாக தன்னுடைய மார்க்கெட் போய்விடும் என பயந்த karthi எதையும் யோசிக்காமல் மன்னிப்பு கேட்டார். பலரும் கார்த்தியை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு ஏன் இவ்வாறு மன்னிப்பு கேட்டீங்க, நம்முடைய மதிப்பு மரியாதை என்னவாகும் என கேட்டதற்கு சூர்யாவும் ஜோதிகாவும் உதாரணமாக காட்டி ஏற்கனவே அண்ணனும் அண்ணியும் பல விஷயத்துல சிக்கியதால் தான் இப்ப வரை அவர்களது படங்கள் வருவதற்கு சிக்கலாக இருக்கிறது. அண்ணனுக்கு ஓடிடியில் வெளியிடுவது தவிர திரையில் வெளியிடுவதற்கு ஒரு சூழ்நிலை அமையவில்லை. ஆனால் எனக்கு அந்த நிலைமை இதுவரை இல்லை. என்னுடைய திரைப்படங்கள் திரையில் அதிகளவில் வந்த வண்ணம் உள்ளது. இப்போது இந்த பிரச்சனை வந்தது என்றால் தெலுங்கு சினிமாவில் ஒரு கரும்புள்ளியாக ஆரம்பித்து வரும் நாட்களில் என்னுடைய படம், அண்ணனின் படம், அண்ணியின் படம் என எந்த படமும் வெளியாகாத சூழ்நிலைக்கு தள்ளப்படும். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் தமிழ் மார்க்கெட்டை அடுத்து வேறு எந்த மொழியிலும் மார்க்கெட்டை பிடிக்க முடியாது என்பதால் தான் மன்னிப்பு கேட்டதாக தனக்கு நெருக்கமான ஒருவரிடம் கார்த்திக் பகிர்ந்திருப்பதாக தகவல் கூறப்படுகிறது. surya, jyothika, karthi என பலரும் இதுவரை அரசியல் கருத்துக்களையும் குறிப்பிட்ட சில சர்ச்சையான கருத்துக்களையும் தெரிவித்து வந்த நிலையில் தற்போது karthi லட்டு விஷயத்தில் சிரித்தது கூட அவருக்கு எதிராக தற்போது திரும்பி இருக்கிறது. ஒரு நாட்டின் மக்கள் விழித்துக் கொண்டார்கள் என்றால் பலரும் மாற்றத்தை அடைவார்கள் என்பதற்கு ஆந்திர மக்கள் தெளிவாக தமிழக சினிமா துறையினருக்கு பாடம் புகட்டி இருக்கிறார்கள் என்பது இதன் மூலம் தெளிவாக தெரிகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.